அதான் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒருத்தர் சொன்னார், குளோப் இருக்குதுங்களா? குளோப் தெரியுமா? என்னது? என்ன குளோப்னா என்னது? ஆ? பூமியோட அந்த ஒரு பந்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து மேஜையில் வச்சுருப்பாங்க பாருங்கள், ஒரு ஸ்டாண்டு வச்சு பூமியை வந்து அந்த அது வந்து ஒரு ஸ்டாண்டு பிடிச்சி வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் குளோபை. அது இங்கே சுற்றலாம், சரியா? சரி, நீங்கள் அந்த குளோப்பை அந்த ஹேண்டல்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு மேஜை மேலே அதை வச்சு நிற்க வச்சுட்டு ஒரு பெரிய கல்லை தூக்கி அதுக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா அந்த குளோப் வந்து மறைச்சிடும். ஆனால் அதே அந்த கல்லை நீங்கள் ரொம்ப தூரத்தில் போய் அந்த குளோப்பை பார்த்தீங்கன்னா அந்த குளோப் வந்து கிளியராக தெரியும். அப்போ அவர் சொல்கிறாரு, நம்முடைய கஷ்டங்களை நம்முடைய பாரங்களை வந்து நம்ம கூடயே வச்சுக்கக்கூடாதான், அதை தூரமாக வைக்கணும். தூரமாக வச்சாதான் நீங்கள் உலகத்தை முழுசாக பார்க்க முடியும், வாழ்க்கையை முழுசாக நீங்கள் பார்க்க முடியும், வாழ்க்கையை முழுசாக நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் பக்கத்துலேயே உங்கள் பிரச்சனைகள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் என்னது மீனிங்ஃபுல்லாக இருக்காது, ஜாலியாக இருக்காது, வாழ்க்கை வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் பாரம் பாரம் பாரம். அதனால தான் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. ஸோ இளைப்பாறுதல் தருகிறவர் நம் தேவன். ஸோ நீங்கள் அதெல்லாம் நம்புனீங்கன்னா உங்களுடைய அழுத்தங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வியாதிகள், இது எல்லாத்தையும் நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டா அவர் சுமக்க ஆயத்தமாக இருக்கிறார். இன்ஃபேக்ட் என்ன சொல்லணும்னா, அவர் எல்லாத்தையும் சுமந்துட்டார். இனி நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Amen. Hello. அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்துட்டாரு, நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. Amen. So ஆனாலும் மனிதர்களாக நாம் இருக்கிறதுனால, இன்னும் இந்த சரீரத்தில் நாம் இருக்கிறதுனால நமக்கு இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கோம். அடிக்கடி இது வந்து நம்மளை தாக்கிக்கொண்டே இருக்கோம். நம்மளை என்ன சொல்கிறது, நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் அது. ஸோ ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் அதை பார்க்குற விதத்தில் தான் அதுக்கு என்ன ஆகும், தீர்வு கிடைக்கும். ஸோ நீங்கள் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்க, முடிச்சு. அதை பற்றி பேசாதீங்க. அதை பற்றி மறுபடியுமாக அது உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கவோ, அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கவோ, உங்களை அன்ஈஸியாக ஆக்கிறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும், நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்க. அது பாட்டுக்கு கிடக்கும், நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்க. என்ன ஆகும்? அது அப்படியே கடந்து அது ஒரு நாளைக்கு என்ன ஆயிரும்? சால்வ் ஆயிரும். Amen.